கால்நடைகள், பறவைகள் ஆகியவைகள் பசியாற உணவும், தாகம் தீர்க்க தண்ணீரும் கிடைக்க அனைவரும் வழிவகை செய்ய வேண்டும் என தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் மனோட் வேண்டுகோள். தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் மனோட் கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், இந்த கலியுகத்தில் கால்நடைகள், பறவைகள் பசியாற உணவும், தாகம் தீர்க்கவும் தண்ணீரும் தானமாக தர பொதுமக்கள் அனைவரும் வழங்க முன்வர வேண்டும். கலியுகத்தில் மனிதர்களே தங்களுக்கு தேவையான உணவை பெறுவது பெரும் சிரமமாக உள்ளது. மழை வளம் இல்லாமல் குடிக்க தண்ணீர் கிடைப்பது கூட சிரமமாக உள்ளது. ஆகவே தங்களது தேவைகளை கூறத் தெரியாத ஐந்தறிவு ஜீவன்களான கால்நடைகளுக்கும் பறவைகளுக்கும் அதன் பசிபோக்க உணவும் தாகம் தீர்க்க தண்ணீரும் தினமும் கிடைக்க பொதுமக்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்றார்.